ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே சிவ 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்பொழுது திருப்பந்துருத்தியிலே காசிப மகரிஷி காசிப மாமுனிவர் தனது தபோநிலை கைகூடவில்லை என்று 13 விதமான கங்கை, காவேரி, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதே, சிந்து, காவேரி, இப்படி சரயு, அலகநந்தா, மணிகர்ணிகா, தேவப்பிரகா, ருத்ரப்பிரயாக, இப்படி வைகை, தாமிரபரணி, ஸ்வர்ணகங்கா முதல் 13 நதிகளை ஒருங்கே தனது தபோ வலிமையினால் பகீரதனை விட அதிகமாக முயற்சி செய்தது. பகீரதன் கங்கையை கொண்டு வந்தார். ஆனால் காசிப மகரிஷி தனக்கு இரு மனைவிகள், பத்னியர்கள், ஒன்று அசுர சக்திகள் கொண்ட குழந்தைகளாக ஒரு மனைவிக்கு, மற்றொரு மனைவிக்கு துர்சக்திகள், பொல்லாத குழந்தைகள், இப்படி இருவரையும் பெற்றெடுத்த காசியப மகரிஷி தனது தபோபலத்தினால எவ்வளோ பெரிய பித்துரு சாபம் இருந்தாலும் இங்கே நீங்கும். இங்கே அப்பேற்பட்ட ஆதி விநாயகருடைய சன்னதியிலே அந்த ஆடி அமாவாசையில் இந்த கிணறானது இன்னும் பொங்கி வழிந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதுபோல் மாலைய பட்சத்திலே இந்த நீரோட்டமானது சற்றே 1 அடி, 2 அடி, 3 அடி வரையும் தினமும் உயர்ந்து இறங்கி கொண்டிருக்கின்றது. இதை காண விரும்புவோர் நாளைக்கு, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மாலைய பட்சத்தினுடைய இன்றைய மகாபரணி, நாளைக்கு கார்த்திகையும் பானுவாசரம், கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் கார்த்திகேயன், இப்படி ஞாயிறு, இப்படி சண்டே என்கின்ற பிறந்தவர்கள், சூரியனையே ஆதாரமாக கொண்டு வழிபடுகின்றவர்கள், இப்படி சூரிய நாராயணன், சூரியமூர்த்தி, இப்படி பானுமதி, இப்படி சூரியனுடைய பெயர்களை வைத்து கொண்டு இருக்கின்றவர்களும் மற்றும் அப்படி பெயர்கள் அமையாதவர்கள். இங்கே மாணிக்க வாசகருக்கு இறைவன் ஒரு காட்சி கொடுத்தார், தென் கைலாய காட்சி. அப்பேற்பட்ட ஆலயம் இங்கே. அதுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கின்றது, அம்பாள் இருக்கின்றாள். திருவையாறிலே கிடைத்தது அப்பர் மாணிக்கவாசகர் போனாரே கைலாயத்துக்கு, அங்கே வட கைலாயம். அவருடைய விருப்பத்தின்படியே இறைவன் பார்வதி பரமேஸ்வரனுடைய காட்சி கொடுத்த இடம் நந்தி வாகனத்திலே ரிஷபாரூடராக காட்சி கொடுத்த திருப்பந்துருத்தியிலே நாளைக்கு ஒருத்தர் யார் ஒருவர் தர்ப்பணமிட்டு ஜலதீபமிட்டு முடிந்த அளவுக்கு அர்க்கியம் செய்து பித்திருக்களுக்கு வணங்கி வந்தால், அதாவது பிரிந்த குடும்பங்கள் எதிர்வரும் காலத்திலே பெரும் பஞ்சங்கள் காத்து கொண்டிருக்கிறது. வர்க்கடக பஞ்சம், அது என்னைக்கு வரும்னு தெரியாது.
அதெல்லாம் அது பெரிய ரகசியம். ஒவ்வொரு வீட்லேயும் மனசே சுத்தம் இல்லைன்னா பஞ்சம் தானே. எல்லாம் இருக்கும், நல்ல துணியை உடுத்த மாட்டாங்க, பழசு கந்த ஆடைகளை உடுத்துவார்கள். அதுவும் ஒரு தரித்திரம். இப்படி ஒரு தரித்திரம் நீங்கள் சிறியவர்கள் நல்லா ஆடம்பரமாக நல்லா ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும்னு நினைப்பாங்க. பெரியவர்கள் தடுத்து நிறுத்துவாங்க, அப்படியெல்லாம் பண்ணாத. இப்படி மிச்சம், அதாவது தர்மம் வேற, கஞ்சத்தனம் என்கின்ற நிலைமை நீங்கிவிடும். எல்லாம் சௌரியமாக இருக்கும். அப்பா கிட்ட 3 வீடு 4 வீடு 6 காடு 10 பஸ்ஸு இருக்கும். அதை கொடுக்க மாட்டேன், இதை செய்ய மாட்டேன்னு அல்பத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவர்கள் மாறுவார்கள். என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறாங்க? எத்தனையோ ராஜாக்கள் அரண்மனை அரண்மனை நாட்டே ஆண்டான், ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க. இப்படி மந்த புக்தி உள்ள குழந்தைகள், மூளை கோளாறு, பல வணிகர்கள் அந்த காலத்தில் ஆதிமூல தர்மத்துக்கே காரைக்குடின்னு சொல்லுவாள். அவர்கள் கொண்டு வந்த விசாலாட்சி விஸ்வநாதர் இன்னைக்கும் அங்கே 13 நதிகள் அசுர சக்திகள் நீங்கி தேவ சக்திகள் நன்மை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். நாளைக்கு விட்டாச்சுன்னா கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த மாலையபட்சம் வாரத்தில் முதல் நாள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர். வாரத்தினுடைய முதல் நாள் ஞாயிறு, திங்கட்கிழமை கிடையாது. இப்படி அப்பர் சுவாமிகள் உழவார பணி பண்ண இடமானதுனால ஞானசம்பந்த பெருமான் இங்கே வரார். அவருக்கு ஒரு ஒளி, தெய்வீக ஒளி கிடைக்கிறது. பார்த்தா இடமெல்லாம் பல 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 பண்ணு மின்னுது. பார்த்தா உள்ள எங்கேயோ ஒரு கோடியில் அவருடைய அப்பர் சுவாமிகள் உழவார திருப்பணி பண்ணிட்டு அப்படியே சாஞ்சு அசந்து உட்கார்ந்துருக்கார். இவ்வளோ பெரிய மகான் உழவாரப்பணி பண்ண இடத்துக்குள்ளே நான் என் காலை வைக்க மாட்டேன், எனக்கு அதுக்கு தகுதி கிடையாது, எனக்கு யோகியதை கிடையாதுன்னு நிற்கும் பொழுது இறைவன் என்ன செஞ்சான், நந்தியை, நந்தி கொஞ்சம் விலகிரு அப்படின்னு சொன்ன இடம். இப்படி நமக்கு இது நந்தி விலகி திரு ஞான சம்பந்தருக்கு தானே காட்சி கொடுத்த அற்புதமான இடம். அதனால் இங்கே வருவதற்கு நமக்கு மனசுக்குள்ள பல தடைகளை ஏற்படுத்தி இருக்கின்றார் இதுவரையும். ஆனால் இன்றிலிருந்து மனதுக்குள்ளே ஒரு சின்ன சங்கல்பம் எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு உற்சாகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆலயத்திற்கு நாளைக்கு வந்து முடிந்த அளவுக்கு தேவாரம் வாசிக்கலாம், திருவாசகம் வாசிக்கலாம், இல்லை தேவ பாஷைகள் வாசிக்கலாம். முடிந்த அளவுக்கு அன்னதானத்தில் பங்கு கொள்ளலாம். நீங்கள் ஒன்றும் செலவே செய்ய வேண்டாம். அன்னதானத்திற்குன்னு நாளைக்கு மிக மிக வாத்தியாருடன் இருந்த அடியார்கள் எல்லாம் நாளைக்கு வருவார்கள். வாத்தியாருடன் சேவை செய்தவர்கள் பல லட்சம் கோடி பேருக்கு அன்னதானம் செய்தவருடைய திருக்கரங்களால் செய்யப்படுகின்ற அன்னதானத்திற்கு நீங்களும் சேர்ந்து என்ன சொல்ற, குகனுடன் ஐவராவும் சொல்ல முடியும். உங்களால் முடிந்த சின்ன சின்ன உதவிகளையும் செய்வதும், எதிர்காலத்திலே வருகின்ற பெரும் சோதனை ஒன்று காத்து கொண்டிருக்கின்றதுன்னு அதை வந்து அதட்டி தான் சொல்ல முடியும். இந்த காலத்தில் வந்தது நாகப்பிரதிஷ்டை பண்ணுங்கோ பண்ணுங்கோன்னு ஜெயபால் சார் சொன்னார். எதுக்கு எதுக்குன்னு தெரியாமல் இருந்தோம். அப்புறம் லாக்டவுன் வந்தது. அவஸ்தைப்பட்டு இன்னி வரையும் அதனுடைய வியாதி தீர்ந்ததை தவிர வேறு வேறு பெயர்களில் வியாதியானது உருவாகி கொண்டிருக்கிறது. எதிலும் கலப்படம், எங்கும் கலப்படம் சொல்லுவாங்களே, எதிலும் சுத்தமின்மை, எதிலும் சுகாதார இன்மை, எதிலும் பொய், எள்ளு எதிலும் தில்லுமுள்ளு. நம்முடைய சொத்தை எவனோ ஆட்டை போட்டு வித்துருவான், அந்த மாதிரியான காலம் நடந்துக்கிட்டு இருக்கு, நடக்கும். நம்முடைய பொருட்கள் நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பொருட்கள் நமக்கு வர வேண்டாமா? அதற்கு நாளைக்கு வாங்க. நாளைக்கு கண்டிப்பாக யார் யார் வருகின்றார்களோ அவர்களுக்கு அற்புதமான பரிசுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்ற, அதே கோயிலில் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நம்ம தலையெழுத்து லிபி எழுத்துன்னு சொல்லுவா. உன் தலையில் லிபியில் எழுதியிருக்காண்டா கடவுள். அப்படி எழுதப்பட்ட மோதிரமானது நாளைக்கு அங்கே கிடைக்கின்றது. சாய் பிரசாத் சார் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. ஏற்பாடு பண்ணி பூஜைகள்லாம் முடிந்து விட்டது. திருவையாறிலே முடிந்தாச்சு. அந்த மோதிரம் கிடைக்கிறதற்கான அந்த குபேராட்சி தேவதை நாளைக்கு கிடைக்கின்ற ஒரு நல்ல நாள். தேவையானவர்கள் கண்டிப்பாக தவிர்க்காமல் திரு சாய் பிரசாத் அவர்களை தொடர்பு கொண்டு உடனடியாக குபேராட்சி தேவதை, அமோகா தேவதை இவைகளை நாளைக்கு பெற்று அந்த 13 நதியினுடைய காசியப தீர்த்தம், கஷ்யப மகரிஷி காசியப கோத்திரத்திலே பிறந்திருந்தவர்களும் சரி, மற்ற கோத்திரத்தில் இருந்தாலும் சரி, கோத்திரமே தெரியலைன்னா சரி, அவன் கோத்திரம் என்ன குலம் என்னன்னு தெரியாமையே நம்ம இருக்கமே. அப்படி பேசியவர்களெல்லாம் எடுத்தேன் கவித்தேன், அடிக்கடி நெருப்பில் சுட்டுக்கிறது, தவறி பாத்திரங்கள் கீழே விழுவது, கை நடுக்கத்தால் விழுவது, திடீரென்று மனைவியை இழந்தவர்கள், நல்ல அன்பான மனைவி இருப்பாங்க இழந்தவர்கள், கணவனை இழந்தவர்கள், குழந்தையை நல்ல வளர்ந்த குழந்தை 10 வயசு 20 வயசு 15 வயசு திடீரென்று விளையாட போன குழந்தை இழந்தது, அப்படி என்று வருத்தப்படுகின்றவர்கள் நாளைக்கு அந்த மாதிரி யாருக்கும் ஏற்படக்கூடாது என்கின்ற புத்திர சோகம் வராமல் இருப்பதற்கு நாளைக்கு வந்து 22 செப்டம்பர் 2024 நாளைக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை செய்கின்ற சோபகிருது வருஷம், குரோதி வருஷத்தினுடைய சோபகிருது 17 குரோதி வருஷத்தினுடைய மாலையபட்ச புண்ணிய காலத்திற்கு யார் யார் வருகின்றார்களோ அவர்களுக்கு நமது ஆசிரமத்தினுடைய வெளியீடான அகஸ்திய விஜயமானது இலவசமாகவே உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற ஒரு புத்தகத்திலே ஒவ்வொரு சரக்கு இருக்கிறது, ஒவ்வொரு சமூலம் இருக்கின்றது. அந்த சமூலத்தை நீங்கள் வைத்து விளக்கே நாளைக்கு அதெல்லாம் கிடைக்கும். அதை நீங்கள் தீபம் போடுங்க, இலவசமாக கொடுப்பதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டு விட்டது. அதனால் யார் ஒருத்தர் ஒரு தீபம் ஏற்றீர்களோ குபேர செல்வ கடாட்சம் வருகின்ற நாள். ஏனென்றால் வரலாமா வேண்டாமா, பூவா தலையா காயா, அமாவாசை வரையும் தள்ளி போடுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நாளைக்கு கிடைக்கிறது நாளைக்கு மறுநாள், நாளைக்கு சாயந்தரம் கூட கிடைக்குமா என்று சொல்ல முடியாது. இப்படி அநேகமான நமது வாத்தியாரும் பெரிய வாத்தியாரும் நாளைக்கு கண்டிப்பாக பல உருவங்களில் எல்லோருக்கும் கண்டிப்பாக அனுகிரகம் செய்வார், அல்லது காட்சி கூட தருவார். மனசுல அவாவா நினைச்ச ரூபத்தில் வந்து நிற்பார். அப்படி வருகின்ற அற்புதமான திருநாளான மாலைய பட்சத்தை திருப்பந்துருத்தியிலே நாளைக்கு கொண்டாடுபவர்கள், வருகின்றவர்கள், கலந்து கொள்கின்றவர்கள் ஒரு துரும்பை எடுத்து உதவி செய்தாலும் போதும், அது பல லட்சம் கோடி மலை போல உங்களுக்கு புண்ணிய சக்திகளாக வந்து விளங்க இருக்கின்ற அற்புதமான இப்படி ரெண்டு அம்பாள் சன்னதி, ரெண்டு சுவாமி சன்னதி எங்கேயுமே கிடையாது. ராஜாக்கள் அரசர்கள் வந்து வழிபட்ட அற்புதமான ஸ்தலம். அரசரெல்லாம் ஆண்டியாகவில்லை, நாயன்மார்களாகவும் ஆழ்வாராதிகளாகவும் திருமங்கை ஆழ்வார் போல இதெல்லாம் என்னடா வாழ்க்கை, மேலே நமக்கு மேல் உலகத்தில் என்ன வாழ்க்கை என்று எல்லாத்தையும் தான தர்மங்கள் பண்ணுற அளவுக்கு பூரான செல்வங்கள், நவரத்னம் மணிகள் அத்தனையும் பொண்ணு பொருள் போகம் போக்கியம். அந்த தீர்த்தத்தை யார் ஒருத்தர் எடுத்து வீட்டில் வைத்து தினமும் உங்களுடைய கிணறு, உங்களுடைய செல்வ கடாட்சம் உள்ள இடங்கள், உங்களுடைய ஆலயம், வீடெல்லாம் தெளித்தாலும் போதும், நாளைக்கு கிடைக்கின்ற தீர்த்தத்தினுடைய மகிமை சொல்லியும் ஆளாது. இப்படி நான் நாளைய தினம், அட நேற்று ஒரு விதமாக போச்சு, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமையோட மகாபரணியை கொண்டாடினீங்க. ஆனால் நாளைக்கு கார்த்திகையுடன் கிருத்திகாய ஸ்வாஹா அம்பாய ஸ்வாஹா, முதல் நட்சத்திரமே அஸ்வினி கிடையாது, பரணி கிடையாது. வேதம் சொல்லுகின்றது கிருத்திகை நட்சத்திரத்தில் கார்த்திகேயன், கிருத்திகாவாசன், கீர்த்திவாசன், இப்படி வாசன் என்று முடிகின்ற பெயர் உள்ளவர்கள், இப்படி இன் என்கின்ற முடியவர்கள், இப்படி யூ என்கின்ற வரும் எழுத்து உள்ளவர்கள் அத்தனை பேரும் வாழ்க்கையிலே ஏதோ ஒருத்தல முத்துலட்சுமி, முத்துகிறத யூ வருகின்றது, அப்படி முத்தையன் யூ வருகின்றது. இப்படி யூ என்கின்ற பெயர் உள்ளவர்கள் எல்லாம் நாளைக்கு வந்து வணங்கினால் இரட்டை சந்திர தரிசனமான இரட்டை பௌர்ணமி உள்ள இந்த மாதமானத்தினுடைய அந்த பௌர்ணமி தேவதைகள் பல கோடி லோகங்களிலிருந்து சித்தர்கள் மகான்களுடன் இன்று இரவே அங்கே வந்து எழுந்தருளி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது நாமும் அங்கே சேரும்போது சொல்லுமே, கூட்டத்தோட நம்ம சொல்ல கூட்டத்தோட கைலாயம் என்ன அப்படி சொல்லுவாங்களே, குடும்பத்தோட கைலாயம் போனாங்கன்னு. அப்படி கைலாய தரிசனமும் கிடைக்கும், மோட்சத்தை கிடைக்கும், முக்தி கிடைக்கும். வயதான பிறகு இப்பெல்லாம் கிடையாது. நல்ல நீண்ட ஆயுள், நோயற்ற ஆயுள், நொடியற்ற கவலையற்ற ஆயுள், ஆனந்தமாக இருக்கலாம். தெய்வீக தரிசனம் நம்ம நினைக்கிறோமே, ஐராவதம் நாளைக்கு வெள்ளை யானை வந்து வழிபடும் நாள். இந்திரனே வருகின்றார், குபேரன் வருகின்றார். இப்படி குபேர யோகம் வருகின்ற நல்ல நாளான நாளைக்கு குபேர செல்வ கடாட்சத்தை கொடுக்கின்ற நாளைக்கு மாலைய பட்ச பித்ரு தர்ப்பணத்தில் எல்லோரும் பங்கு கொண்டு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி எடுத்து கொடுங்கோ, ஒருத்தருக்கு ஜலம் எடுத்து கொடுங்கோ, தண்ணி எடுத்து கொடுங்கோ, ரெண்டு எள்ளு எடுத்து கொடுங்கோ, ஏதானு வேணுமான்னு கேளுங்கோ. செய்து வைத்த சாப்பாடை பரமாறுங்கோ, அதனுடைய புண்ணியம் உங்களுக்கு அளவற்றதாக வரும். 10ஓட 11 எல்லோரோடும் சேர்ந்து கூட்டத்தோட சத்தங்கமாக செய்யும் பொழுது அதிலே வருகின்ற பலனோ கோடான கோடி. இங்கே பெண்களுக்கான காப்பனாமங்கலத்தினுடைய கயிறு, திருமங்கல்ய சரடு இவைகளெல்லாம் வைத்து இந்த பூஜித்து நாளை உங்களுக்கு கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன அவைகளெல்லாம் கேட்டு நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். இப்படி காலம் வந்து நமக்கு சிங்காரிஜின்னு வருமா, காத்துள்ள போ தூத்திக்க வேண்டாமா? ஆகையினால நாளைக்கு எல்லோரும் வந்திருந்து யார் ஒருத்தர் மாலை பட்சத்தில் வருகின்றார்களோ எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களுக்கு நரகலோகம், கஷ்டம், கவலை, தரித்திரம் என்பது வராது. இப்படி திருவையாறிலே என்னென்ன உற்சவமெல்லாம் நடக்கிறதோ அதனுடைய பலன்கள் எல்லாம் ஒரு சேர ஒன்று சேர்த்து நீங்கள் பெற்று செல்லும் நல்ல நாள் ஞாயிற்றுக்கிழமையான இந்த மாலைய பட்ச கார்த்திகை நட்சத்திரம் கூடிய அருமையான நல்ல நாள். பஞ்சமி திதி, பஞ்சமே இல்லாமல் இருப்பதற்கு, ஏனென்றால் எதிர்காலத்திலே வர இருக்கின்றது வர்க்கடக பஞ்சம், சொல்லி மாளாத வர்க்கடக பஞ்சம். அட இங்கே சோறு இல்லையா, குடிக்க தண்ணி இல்லையா அப்படி என்று கதறுகிறவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடுவி காலமாக நாளைக்கு அமைகின்றது. எல்லோரும் வந்திருந்து உங்களுக்கு தேவையான நல்ல மாங்கல்ய சக்தியை, நல்ல தீர்க்காயுளுடன் குழந்தை குட்டிகள் எல்லாம், குழந்தை இல்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை பிறக்கும், கர்ப்பவதிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படுகின்ற நல்ல நாளான நாளைக்கு எல்லோரும் நீங்கள் வந்திருந்து நீங்கள் செய்யும் பொழுது இதை 4 பேருக்கு சொல்லும் பொழுதும் அவருடைய பலங்களோ உங்களுக்கு பல லட்சம் கோடியாக பெருகி உங்கள் குடும்பம் 7 7 தலைமுறைக்கும் உங்களை காக்கும் என்பதில் சத்தியமாக ஐயம் கொள்ள வேண்டாம். எங்களுடைய வாத்தியார் சொன்னதை உங்களுக்கு சொல்கிறோம், எதுவும் என்னுடையதல்ல.